ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அதிக வசூல் பண்ண தமிழ் திரைப்படம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடத்தில் தான் வாழ்வே மாயம் அப்படிங்கிற கமல் அவர்கள் படமும் தீர்ப்பு அப்படிங்கிற சிவாஜி அவர்கள் படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன ஸ்டோரின்னா, என்னோட எயித்து ஸ்டாண்டர்டு இங்கிலீஷ் வாத்தியார், அவரோட பெயர் ஜான் கென்னடி சார். அவர் என்னோட எயித்து வாத்தியார் மட்டுமல்ல, என்னோட குருவும் அவர் தான். இப்போ வரைக்கும் என்னோட குருநாதர் ஜான் கென்னடி சார் தான் நான் சொல்லுவேன். அவர் கிளாஸ் டைமில் ஒரு ஸ்டோரி சொன்னார். சார் வந்து கமலோட ஃபேன் அப்படின்னு சொன்னார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டைமில், அதாவது என்னோட வாத்தியார் வந்து படிச்சுட்டு இருக்கிற டைமில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து படத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அப்போந்தான் வாழ்வே மாயம் படமும் சிவாஜி அவர்களோட தீர்ப்பு படமும் ரிலீஸ் ஆகிருக்குது. அப்போது சாரோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் வந்து சிவாஜி ஃபேன்ஸ் இருந்திருக்காங்க, கமல் ஃபேன்ஸும் இருந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு எந்த படத்துக்கு போகணும் அப்படின்னு சண்டை போட்டிருக்காங்க. தீர்ப்பு படத்துக்கு போகிறதுக்கு சிவாஜி ஃபேன்ஸ் சொல்லியிருக்காங்க. வாழ்வே மாயம் படத்துக்கு என்னோடய சார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கூப்பிட்ருக்காங்க. இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு அவங்க சொன்னது எனக்கு ஞாபகம் வருது ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் அவங்களோட ஷேர் பண்ணுறேன்.